இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் இவரை நான் கடவுளா கும்பிடுவேன்.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
ஏன்னா அவர் போட்ட பிச்சை தான் இன்னைக்கு சாப்பிடுறோம் நாங்க சாப்பாடு.
எனக்கு வரல அந்த எண்ணம், என் மனைவிக்கு தான் முதல்ல வந்தது. அவங்க ஒரு கீ செயின் ஸ்டிக்கர் கொடுப்பேன், இறைவன் எம்ஜிஆருடைய கீ செயினும் இறைவன் எம்ஜிஆருடைய ஸ்டிக்கர்.
ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்க பேருண்ணா?
கலைவாணன்.
இப்ப நீங்க தலைவருக்காக கோயில் கட்டியிருக்கீங்க, அந்த எண்ணம் எண்ணம் எப்படி உங்களுக்கு வந்தது?
நான் எனக்கு வரல அந்த எண்ணம், என் மனைவிக்கு தான் முதல்ல வந்தது. அவங்க வாயில இருந்தா முதல்ல வந்தது. ஒரு கீ செயின் ஸ்டிக்கர் கொடுப்பேன், இறைவன் எம்ஜிஆருடைய கீ செயினும் இறைவன் எம்ஜிஆருடைய ஸ்டிக்கரும் கொடுப்பேன்.
ஆ
என்ன அவரை பத்தி கொஞ்சம் பார்த்து விரும்புறவங்களுக்கு அதை பார்த்தீங்கன்னா இந்த என்னுடைய மனைவி சொன்னாங்க, இது உடனே மூணு மாசத்துல ஆறு மாசத்துல இது அழிஞ்சிடுமே, நீ தான் அவரை இறைவா புரட்சி தலைவா அப்படின்னு கூப்பிடுறியா, இறைவா இறைவான்றிய, அதனால நீ அவருக்கு ஒரு பத்துக்கு பத்து கோயில் கட்டானாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ
அவங்க சொன்னாங்க. என் கையில இருந்தது ஒரு லட்சம், ஒரு லட்சத்தை கொடுத்தேன்.
ஓகே ஓகே
அந்த ஒரு லட்சத்தை எடுத்து நான் இப்போ பத்தாயிரம் ரூபாய் வாடகையில இருக்கேன் மவுண்ட் ரோட்ல.
ஆ ஆ
மவுண்ட் ரோட் சித்ரா தேட்டருக்கு மூணாவது வீட்டுல நான் கொடுத்தோன்னு இருக்கிறேன்.
ஓகே.
நான் கொடுத்த கோவிந்தராஜ்ன்றவர் தான் எனக்கு ஹவுஸ் ஓனர்.
ம்.
அப்போ சொன்னாங்க, அங்க கொடுத்ததால அங்க ஒரு கோடின்றதால இங்க தேடினே வந்து சின்னனூர் வந்தோம், தேடினோம், அங்க கிடைக்கல.
ஓ
அதனால இந்த கிராமம் நத்தமேடு கிராமத்துல வாங்குற மாதிரி வந்தது. அப்போ இது பத்துக்கு பத்துன்னு சொன்னாங்க. நான் கும்பிடுற கடவுள் இறைவன் எம்ஜிஆர் பத்து சென்ட் வாங்க வச்சாரு, ரெண்டு கிரவுண்ட் வாங்க வச்சாரு.
ஆ ஓ ம்.
ஏன்னா அதுக்கப்புறமா நடக்கிறதெல்லாம் என்கிட்ட கிடையாது, இயேசுக்கிட்டையும் அல்லாக்கிட்டையும் சிவன் கிட்டையும் எம்ஜிஆர் கிட்டையும் தான் இருக்குது.
ஓ
அவங்க நினைச்சாதான் ஒரு காரியம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. ஏன்னா கை கால் உடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆக்சிடென்ட் பண்ணாங்கன்னு வைங்க, இயேசுவோ எம்ஜிஆரோ அல்லாவோ யாரோ ஒரு கடவுள், ஐயோ இவருக்கு வரக்கூடாது கோயில், அந்த கடவுளுங்க நினைச்சிருந்தா ஈஸியாக நிறுத்திருக்கலாம்.
ஓ ம். ஆ
ஆனால் நாங்கள் ஒன்றும் பெரிய கட்சிக்காரங்க கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக உறுப்பினர் கூட கிடையாது.
ஓ ஆ
ஆனால் அதிமுக உறுப்பினர் இல்லாத நான் ஒரு அதிமுக தலைவருக்கு கோயில் கட்டுறேன்னா அந்த அதிமுக தலைவர் எப்படி வாழ்ந்திருக்காரு, அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இந்த தர்மம் வந்து தலை காக்குது.
ஓ
தர்மம் தலை காக்கும்.
இந்த தலையை காக்கணும். அதாவது இப்ப நாங்க கட்டின கோயிலை பார்த்துட்டு இந்த கிராமத்துல போறவங்க ஒரு ஆயிரம் பேர் போறாங்கன்னா நூறு பேர் புத்தி போட்டுன்னு போறாங்க.
மேடம் சொல்லுங்க மேடம், இது யார் கொடுத்தது உங்களுக்கு?
புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தஞ்சாவூர்ல ஒரு கலை நிகழ்ச்சிக்கு வந்தாரு. எங்க வீட்டுக்காரர் வந்து தமிழ்நாடு போலீஸ் காவல்துறையில பணிபுரிஞ்சிட்டு இருந்தாரு. அப்பொழுது வந்து போலீஸ்காரங்கன்னு சொல்லிட்டு ஆத்தூர் சிவகுரு இன்ஸ்பெக்டரா இருந்தாரு.
ஆ ஆ
அவர் குரூப்ல போலீஸ்ல எல்லாமே போலீஸ்காரங்கன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆரம்பிச்சாரு. அப்போ இந்திரா காந்தி டெல்லியில போய் மூணு மாசம் இந்திரா காந்தி மெடல் வாங்கிட்டு வந்தாரு. ஆஹ் அங்க வந்து மகாராஷ்டிரா காலேஜ் பசங்க, இவங்க தமிழ்நாடு போலீஸ் எல்லாமே இருந்தாங்க. தமிழ்நாட்டுல வந்து தஞ்சை பெரிய கோயில்ல கலை நிகழ்ச்சி, இதே குடியரசு நாள்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, நாற்பத்தி மூணு வருஷம் ஆகுது.
ஓ ஓகே. ஆ
அந்த நிகழ்ச்சிக்கு வந்து தமிழ்நாடு போலீஸ் கரகம் விட்டுருந்தாங்க. ஐயா தான் தமிழ்நாடு போலீஸ் கரகம் விட்டுருந்தாங்க. அப்போ வந்து கரகம் ஆடினார் எங்க வீட்டுக்காரரு, பரதநாட்டியம் கரகம் ஆடுவாரு.
ஆ ஆ
அப்போ இவர் ஆடினதை பார்த்துட்டு புரட்சி தலைவர் வந்து இவரை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து இந்த மெடல் கொடுத்தது.
ஆ ஆஹா அப்படிங்களா?
இது என்னுடைய உயிரா நான் இதுவும் இது வரைக்குமே வச்சிருக்கிறேன்.
ஆஹா ஐயா, சந்தோஷம். அதான் புரட்சி தலைவர் சொல்லும் போது சிரிக்கிறீங்களா? முகம் சந்தோஷம் தெரியுதே உங்க முகத்துல. ஆ
ஏன்னா எனக்கு ஒரு ஆறு வயசு இருக்கும் உரிமை குரல் படம்.
ஆ
அப்ப வந்து நாங்க ஒரு பள்ளி பருவம், மழலை பருவம், அப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஒன்னாவது ரெண்டாவது தான் படிச்சிருப்போம்.
ஆ
உரிமை குரல் படம் வந்து குதிரை வண்டியில போஸ்ட் ஒட்டிக்கிட்டு விளம்பரப்படுத்திட்டு வராங்க.
ஆ
அப்போ எம்ஜிஆர் படத்துக்கு நான் போகணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறேன்.
ஆ
அந்த உரிமை குரல் படம் பார்த்த பின்னாடி எங்க அப்பா அம்மா கூட்டி போனாங்க. இதுதான் எம்ஜிஆர்னு சொல்லி எங்களுக்கு காட்டினாங்க.
ஓகே.
அந்த படம் தான் மொத மொத நான் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்தது அந்த தான்.
அன்னைக்கு வந்து நீங்க எம்ஜிஆர் ரசிகரா இருக்கீங்க.
இது வரைக்கும் எம்ஜிஆர் ரசிகர் தான். என்னைக்கும் ஒரு கச்சேரி செஞ்சா நான் மேடையில பாடுவேன் பாடுவேன்.
ஆ ஓ, சிங்கர் பாட்டு பாடுவீங்களா? ஆ ஆ
என்னைக்கு போனா ஒரு மேடையில போயிட்டு என்னுடைய எங்க வீட்டுக்காரருடைய ஆசையே, நீ எந்த ஒரு கச்சேரி பண்ணாலும் ஒரு மேடை ஏறினா புரட்சி தலைவர் பாடல் தான் நீ பாடணும், மொத பாடல் பாடிட்டு அதுக்கப்புறமா நீ அந்த பாடல் பாடலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு தீவிர ரசிகை.
ஆ ஆ
ஒரு இந்த கையில எம்ஜி ராமச்சந்திரன் இருப்பாரு, இந்த கையில ரெட்டலை இருக்கும். எங்க வீட்டுக்காரருக்கு எங்க வீட்டுக்காரருக்கு அவரு காவல்துறை அதிகாரி இருந்தோம், ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தோம்.
உங்க வீட்டில் உங்க வீட்டுக்காரர் கேட்குறீங்களா? உங்க வீட்டுக்காரர் கேட்குறீங்களா? ஆ ம் ம்
இவர் மேல ஒரு ஒரு ஆன்மீகத்தை விட ஒரு பக்தியா இருந்தாரு புரட்சி தலைவர் அண்ணாவே. ரொம்ப ஒரு பெரிய எங்க குடும்பத்துல எல்லாமே எங்க தாத்தா, எங்க பாட்டி, எங்க ஃபேமிலி எல்லாமே.
ம் ம் ம்
இப்பயும் என் பசங்களும் என் சின்ன பையன் டைரியில அம்மா போட்டதை வச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஓ, எங்கேருந்து வரீங்க சொன்னீங்க மேடம் நீங்கள்?
நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், என்னுடைய கிராமம் வந்து கதிரம்பட்டி.
ஓகே ஓகே ஓகே.
ஆர் கே முருகேஸ்வரி எங்க வீட்டுக்காரர் பேரு ராமகிருஷ்ணன், காவல்துறை முன்னாள் அதிகாரி.
ஆ
அவர் இப்ப இல்லை, இறந்துட்டாரு. அவர் இல்லாத பட்சத்துல இப்ப நான் இவரோடு இருந்து பணியாற்ற வருகிறது வந்து கொண்டிருக்கேன்.
இப்போ கிருஷ்ணகிரிலேருந்து தலைவர் கோயில் கோசம் வந்திருக்கீங்க
இவர் இந்த தலைவரை பார்க்கறதுக்காகவே எனக்கு இத்தனை நாளா தெரியாது தெரியாது.
அப்படிங்களா? ஆ ஆ ஓகே.
போன ஞாயிற்றுக்கிழமை திருப்பூருக்கு ஒரு ஃபங்க்ஷன் வந்திருந்தேன். எம்ஜிஆர் பக்தி பேரவை நூத்தி எட்டாவது பிறந்தநாள் சொல்லி செஞ்சது
ஆமாம், திருப்பூர்.
ஊர்ல ஓகே.
அங்க வந்திருந்தேன்.
செய்தியார் மந்திரம்.
அப்போ ஆஹ் அப்போ சைதியார் பார்த்து நான் ஸ்டேஜிலே பேசிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
ஆஹ் வந்த பின்னாடி எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புனாங்க, இந்த கோயில்ல இன்னைக்கு விசேஷம்னு சொல்லிட்டு.
ஆ ஓகே.
அதை பார்த்துட்டு இங்க நம்ம இந்த நிகழ்ச்சி பார்க்கறதுக்காக ஐயாவை பார்த்து கும்பிட்டு போலான்னு வந்தேன்.
சரி, தலைவர் பாட்டு ரெண்டு வரி பாட முடியுமா எங்களுக்காக?
பாடுவேன்.
ஆ பாடுங்களேன்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமாம். உனக்காக ஒன்றும் எனக்காக ஒன்றும் ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
நல்லா பண்ணீங்க, உள்ளரிக்க வச்சிட்டீங்க எங்களை. சரி, உங்க பேர் சொல்லவே இல்லை நீங்க.
என்னுடைய பேர் முருகம்மாள். அது நான் ஆதார் கார்டுல முருகம்மாள் வந்து இருக்கோம். என்னுடைய பேர் முருகேஸ்வரி.
உங்க மீட் பண்ணது, உங்க சந்திச்சு ரொம்ப சந்தோஷம் மேடம்.
நாட்டியம் முருகேஸ்வரி. சந்தோஷங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்து உங்களை பார்த்து என் கூட பேட்டி எடுத்து, இது வந்து என் பையன் எந்த
ஆமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அப்படிங்களா? பரவாயில்ல, பரவாயில்ல, உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. உங்க உங்க பேர் சொல்லுங்க ப்ரோ.
அப்பா பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரா? அண்ணா, என்னோட பேர் வந்து ஆர் கே ஆனந்த் கிருஷ்ணன்.
ஓகே,
அப்பா பேர் வந்து டி ராமகிருஷ்ணன்.
இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க?
தலைவர் பார்க்க தானே.
தலைவர் பக்கம் வந்திருக்கீங்க ரெண்டு பேரா?
ஆமாண்ணா, ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
உங்க தலைவர் ரொம்ப பிடிக்குமா?
ஆ, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
உங்க தலைவர் ரொம்ப பிடிக்குமா?
அம்மா ரொம்ப பிடிக்கும், அம்மா ஐயா ரொம்ப பிடிக்கும்.
சரி, அப்படிங்களா?
புரட்சி தலைவி அம்மா
எம்ஜிஆர் கடவுளாகி முப்பத்தொன்பது வருஷம் ஆகுது. முப்பது வயசு பையன் கும்பிடுறது பெரிய விஷயம். இப்போ பன்னெண்டு வயசு ஆறு வயசுன்னும் போது அப்போ நம்ம எடுத்துன்னு போய் பின்னால வர தலைமுறைக்கு இறைவன் எம்ஜிஆர் சேர்த்துட்டோம்.
ஜெயலலிதா அம்மா கிட்டையும் அந்த அம்மாவுடைய வாட்சி கொடுத்து, அந்த அம்மா பிரசன்ட் பண்ணது வாட்சி, அந்த வாட்சில அந்த அம்மாவுடைய போட்டோ போட்டு கொடுத்தாங்க.
ஆ ஆ
ஐயா இது கொடுத்துருக்கிறாரு எங்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இது வந்து ஆஹ் முன்னாடி நடராஜா சிலை இருந்தது.
இது கொஞ்சம் ஷூட் பண்ணுங்க.
இது சுத்தி அஞ்ச பஞ்சலோகத்துல கொம்பு அந்த மாதிரி இருந்தது. இது நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. இது மறுபடியும் எங்காவது செய்யறதா இருந்தா உங்களுக்கு தகவல் தெரிஞ்சா கூட எனக்கு சொல்லலாம்.
அப்படிங்களா?
அவர் கொடுத்தது கடவுள், கடவுளா எல்லாரும், அதாவது ஏழைகளுக்கு கடவுள், நம்ம வந்து கடவுள் நேர்ல பார்த்தது இல்ல.
ஆ
வள்ளல் இதிகாசத்துல கர்ணன் கொடை வள்ளல், நம்ம உலகத்துல என் புரட்சி தலைவர் கொடை வள்ளல்.
ஆ ஆ நீங்க தலைவர் நேர்ல பார்த்திருக்கீங்களா மேடம்?
கொடுத்து கொடுத்து குடும்பத்திலும் இல்லை.
பாத்துருக்கீங்களா?
சின்ன வயசு எங்க ஊருக்கு வந்திருந்தாரு.
ஆ
ஓடி ஓடி வந்த நான் என்னால பார்க்க முடியல, போயிட்டாரு அவரு.
பார்க்க முடியலையா?
அம்மாவை பார்த்திருக்கேன், அம்மாவை பார்த்திருக்கேன்.
அம்மாவை பார்த்துருக்கீங்களா?
நாங்க எங் இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் இவரை நான் கடவுளா கும்பிடுவேன்.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்.
ஏன்னா அவர் போட்ட பிச்சை தான் இன்னைக்கு சாப்பிடுறோம் நாங்க சாப்பாடு. இவருடைய பீரியட்ல தான் எங்க வீட்டுக்காருக்கு வேலை வந்தது.
அப்படிங்களா?
ஆமா, அம்மாவுடைய பீரியட்ல வந்து எங்க தம்பிக்கு வேலை வந்தது.
ஆ
ரெண்டு பேருமே போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான்.
தலைவர் பிள்ளை என்ன போஸ்டிங் கொடுத்தாங்க மேடம்?
போலீஸ் போலீஸ் காவல்துறை பணியாளர்.
போலீஸ் காவல்துறையில பிசி பிசி
ஆமா ஆமா, பிசி சப் இன்ஸ்பெக்டரா தான் இருந்தார்.
ஓகே, தலைவர் பேர்ல கிடைச்சிருக்க வேலை சந்தோஷமான விஷயம் தான்.
ஆமா, அவர் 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 இருந்த அந்த நேரத்துல அவர் இருந்ததுனாலதான் நான் இவர் போட்ட பிச்சை தான் இன்னைக்கு நான் சொல்றேன்.
ஆ
இவர் போட்ட பிச்சை தான் இன்னைக்கு நாங்க சாப்பிடுறோம்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
இது அப்படியே இருந்தது. இப்போ இன்னைக்கு ஒரு நூறு பேர் கும்பிடுறாங்க. அப்புறம் ஒரு இன்னொரு ஐம்பது வருஷத்துல ஐநூறு பேர், ஐயாயிரம் பேர் அப்படி ஆவறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஐநூறு ஆயிடும், ஆயிரம் ஆயிடும், லட்சம் ஆயிடும். அப்படி வாய்ப்பு.
அந்த பாக்கியத்தை என்னுடைய மனைவி எனக்கு கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷம்.
ஆ
எங்களுக்கு எல்லா கடவுளும் சேர்ந்து எங்களுக்கு இந்த பாக்கியம் கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி எல்லா பக்தர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
சப்போர்ட் பண்றாங்க எல்லாருமே.
பக்தர்கள் இல்லைன்னா கோயில் இல்லை. கட்டி
நீங்க எப்படி நான் எம்ஜிஆர் பக்தரா மாறினீங்க?
நான் ஒரு படம் பார்த்துருந்தேன், படம் குடியிருந்த கோயில் ஸ்டார்டிங்கு.
Okay okay.
அப்போ வந்து குடியேறினவர் தான்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் எனக்கு அவர் மேல ரொம்ப ஈடுபாடு வந்தது.
ஓகே
ஆனா அவர் அரசியலுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் மேல அவ்வளவா ஈடுபாடு எனக்கு கிடையாது.
ஓகே. ஆ
அரசியலுக்கு போகும்போது எனக்கு பதினெட்டு வயசு.
ஓகே.
அப்போ என்னுடைய மைண்டு ஃபுல்லா சினிமால தான் இருந்தது.
ஆ
அதனால என்னுடைய மைண்டு ஃபுல்லா சினிமால இருந்ததால நான் கமல்ஹாசன் பின்னால போயிட்டேன்.
ஓகே ஓகே.
சிகப்பு ரேகைகள் பத்து தடவை, கம் பதினாறு வயதுல பதினாறு தடவை இப்படி பார்த்து
ஓ, எம்ஜிஆர் ரசிகர் வந்து கமல் ரசிகர் மாறிட்டீங்க.
மாறிட்டேன்.
ஓகே.
மாறி அப்படி பார்த்துன்னு இருந்தேன்.
ஆ
அப்படி பார்த்துன்னு இருந்த ஆளு எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு இவர் கடவுளான பிறகு திருப்பி இவர் பின்னால போறார்.
ஓகே. ஓ
என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.
அவர் இல்லாத போதுதான் அவரை பற்றி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான அபிப்பிராயம் வந்து இவர் தான் கடவுள் என்ற ஒரு இதுக்கு வந்து நான் கும்பிட்டதுக்கு ஏற்ற மாதிரி நான் எண்பத்தி ஏழுல கும்பிட்றேன், தொண்ணூறுல கல்யாணம் பண்றேன்.
ஆ ஓ ஓ
மூணு வருஷம் நான் கும்பிட்டதுடைய பலன் தான் மனைவி. மனைவி வந்ததால இறைவன் கொடுத்தவர்.
ஆ ஆ
அந்த மாதிரி அதுக்கப்புறமா நான் கும்பிட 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 எனக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்பாம கெட்டவங்க நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ
நான் ஒரு சாதாரண பேப்பர் போடுறேன்.
ஓ ஓ
நான் பேப்பர் போடுறவன், அந்த பேப்பர் தொழில் செய்கிறவன்.
ஆ
நான் போய் ஒரு பர்மிஷன் கேட்க சொன்னாங்க. எக்மோ எக்மோரில் கமிஷனர் ஆஃபீஸில் போய் பர்மிஷன் கேட்கணும்.
ம் ஆ ஆ
அப்போ ஏசி அவர் ஐபிஎஸ் அவரை போய் பார்க்கணும், பர்மிஷன் கேட்குறேன்.
ம்
பர்மிஷன் கேட்கறதுக்கு போகிறேன், ஒரு அஞ்சு பேர் வெளியே நிற்கிறாங்க.
ஆ
நான் விசிட்டிங் கார்டு கொடுக்குறேன், போகிறான். போனால் என்ன கூப்பிட்றாங்க.
ஆ ஆ ஆ
நான் போனேன். போனால் அந்த ஐபிஎஸ் எழுந்துக்கினாரு. நான் நான் ஒரு சாதாரண பேப்பர் போடுற ஆளு.
ஆ
அவர் எழுந்துக்கின்னு அந்த சேரை காட்டுறாரு, ஐபிஎஸ் சேரை காட்டுறாரு.
ஆ
இதுல நான் உட்கார்றேன்னா அதுக்கு காரணம் நீங்க கோயில் கட்ட போடுற இறைவன் எம்ஜிஆர் தான்.
ஓ
இவருக்கு நீங்க கோயில் கட்டுறீங்க, புறம்போக்கு இடத்துல கட்டிடாதீங்க, உங்க சொந்த.
ம் ஆ
அப்போ நான் பட்டாளம் காட்டேன், பாருங்க சார், எங்க பேர்ல வாங்கி, என் மனைவி பேர்ல வாங்கி, என் பேர்ல தானம் கொடுத்துருக்காங்க.
ஆ
கோயிலுக்கு தனியா முக்கா கிரவுண்டு, பட்டா கிட்டா எல்லாம் இருக்கு சார். ரொம்ப நன்றி, நீங்க நல்லா கட்டுங்க, ரொம்ப சிறப்பு. என்ன மாத்திரம் இல்லை, என்ன மாதிரி இருபத்தி ஆறு பேர் ஐபிஎஸ் ஆக்கி உட்கார வச்சிருக்காரு.
ஆ ஆ
அவருக்கு நீங்க கோயில் கட்டுறீங்க, உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் என்னை கேளுங்கன்னு எனக்கு விசிட்டிங் கார்டு கொடுத்தாரு.
ஆ.
தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா?
நீங்க அதிகமா பார்த்த எம்ஜிஆர் படம் எதுனா?
ஆயிரத்தி ஒருவனை குடியிருந்த கோயிலே அடிமை கோயில்.
எந்த படத்துல உங்களை ரொம்ப கவர் பண்ணாருண்ணா எம்ஜிஆர்?
நாடு
எந்த படத்துல ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சீங்க?
குடியிருந்த கோயில் ஆயிரத்தி ஒருவன் தான்.
முதல்ல உங்களுக்கு தான் அர்ச்சனை பண்ணணும்.
என்னப்பா இதெல்லாம்?
நீங்க தான் நாங்க குடியிருந்த கோயில்.
பூஜை பண்றாங்க பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ.